ஒபீஸில் இருக்கவங்க திடீர்னு நான் வெயிட் குறைக்கணும், அப்படி வெயிட் குறைக்கணும்னாலே அவங்க வந்து ஒரு மென்டாலிட்டி கொண்டாந்துடுறாங்க. ஒரு 3 மந்த்ஸில் குறைக்கணும், 2 மந்த்ஸில் குறைக்கணும், அப்படி டிராஸ்டிக்காக எனக்கு வந்து ஒரு சேஞ்ச் தெரியணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறவங்க அந்த கிரேசியான சில டயட்ஸ்லாம் இருக்கிறாங்க. வாட்டர் டயட், ஃப்ரூட் டயட், அந்த மாதிரி ஃப்ரூட் டயட் ஒரு பொண்ணு எடுத்து கேரளாவில் பொண்ணு கூட இறந்தாங்க ரீசெண்டாக. ஸோ அதை எடுக்கிறனால எதுவும் பிரச்சனையா, இல்லை உண்மையிலே அது ஒர்க் ஆகுமா?
கண்டிப்பாக பிரச்சனை வரும். அது ஷார்ட் டேர்ம் வேணால் அது ஒர்க் பண்ணுமே தவிர்த்து அந்த லாங் டேர்ம் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக பாடியில் வந்து நிறைய நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ் வரும். இப்போ மெயினாக நம்மளோட பிளேட்டில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட்டு, ஃபைபர், இந்த நாலு விஷயங்கள் தான். நீங்கள் சவுத் இந்தியன் டயட்டாக இருந்தாலும் சரி, நார்த் இந்தியன் டயட்டாக இருந்தாலும் சரி, இதை வந்து எப்படி ப்ராப்பராக நீங்கள் ப்ரொப்போர்ஷன் பண்ணி சாப்பிட்றீங்கன்றது it's an art. So இந்த விஷயத்தை நீங்கள் ஒரு டயட்டீஷியனுடைய ஹெல்ப்பை வச்சு நீங்கள் பண்ணலாம், இல்லை நீங்களாவே கற்றுட்டு பண்ணலாம். ஸோ weight loss பண்ணுறேன்ற பேரில் நீங்கள் சொன்ன மாதிரி வாட்டர் டயட், ஃப்ரூட் டயட்லாம் பண்ணால் அதில் வந்து ப்ரோட்டீன் கிடையாது, சரிங்களா? ப்ரோட்டீன் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு டயட் பண்ணிங்கனாலுமே உங்கள் பாடியில் இருக்கிற தசைகள், மசில் சொல்கிறோம் இல்லையா, ஸ்கெலிட்டல் மசில் அதை தான் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஃபேட் லூஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு. ஃபேட் வந்து இனிஷியலாக கொஞ்ச நாளைக்கு லூஸ் ஆகுமே தவிர்த்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே பாடி வந்து அந்த ஃபேட்டை வந்து லூஸ் பண்ண விடாது. ஸோ அது என்ன லூஸ் பண்ணும்னா மசில், தசைகளை தான் லூஸ் பண்ணும். தசைகளை லூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா பாடி வீக் ஆகிடும். லூஸ் பண்ணுற வெயிட் வந்து சஸ்டெயின் ஆகாது. அந்த தற்சமயத்துக்கு குறைஞ்ச மாதிரி தெரியலாம். பட் ஆனால் ஒரு 3 மந்த்ஸ் கழிச்சு, 4 மந்த்ஸ் கழிச்சு ஒரு 10 கேஜி குறையிறவங்க என்ன ஆகும் அப்படின்னா 10 கேஜின்றது 15 கேஜி, 20 கேஜியாக கெயின் பண்ணிடுவாங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி ஃபேட் டயட்ஸ் ஃபாலோ பண்ணவே கூடாது. அவங்கவுங்களுடைய ஜெண்டர், அவங்களுடைய ஏஜ், அவங்களோட ஹைட், வெயிட், பிஎம்ஐ, அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, இதெல்லாம் வச்சு கேலரியை கால்குலேட் பண்ணி ப்ரோட்டீனை டிட்டர்மைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணணுமே தவிர்த்து நீங்களாக கூகுள் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒர்க் பண்ணுச்சு எனக்கு ஒர்க் பண்ணுமா அந்த மாதிரிலாம் தவறான விஷயங்கள் வந்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு.